Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சமீபத்தில் மே 1ஆம் தேதி அன்னைக்கு ராகவா லாரன்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதிய அமைப்பு வந்து உருவாக்கியிருந்தார். மாற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பு. ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இலவசமாக உதவிகள் செய்யணும். அதாவது ஏழை மக்கள், மாணவர்கள், விவசாயிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உதவி செய்கிறது தான் இந்த அமைப்போடைய வேலை. ஸோ ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து இலவசமாக வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. இவர் கூட வந்து சேர்ந்துட்டு எஸ்.ஏ. சூர்யா அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து ஆட்டோலாம் வழங்கியிருந்தாரு, டிராக்டர்லாம் வழங்கியிருந்தாரு. இப்போ மே 1ஆம் தேதி அன்னைக்கு அதோட துவக்க விழா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது, நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த நேரத்தில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா ராகவா லாரன்ஸுக்கு ஃபோனில் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த ஆடியோ வந்து லீக் அவுட் ஆகி இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கா. ரஜினி சார் பேசின இந்த வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கா, மறக்காம போய் பாருங்க. அதில் ரஜினி சார் என்ன சொல்றாருன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் மாஸ்டர்னு சொல்லி அவர் வந்து அழைத்து அவருக்கு வந்து ஒரு பாராட்டுகள் தெரிவிக்கிறாரு. இன்னும் நீங்கள் பல்லாயிரம் ஏழைகளுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யணும், இந்த மாதிரி நீங்கள் இன்னும் நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் நீங்கள் செய்யணும், மாற்றம் அப்படின்ற அந்த அறக்கட்டளை மென்மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வளரணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த ஒரு மாற்றத்துக்கான துவக்கத்துக்கு ரஜினி சார் அவருடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்கிறது இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பண்ணுங்க. அதெல்லாம் நம்மளால கண்கூடாக பார்க்க முடியுது. ஸோ ரஜினி சாரோடைய வழியில் இப்போ ராகவா லாரன்ஸ் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரஜினி சார் ஸோ எந்த அளவுக்கு ஒரு உதவி செஞ்சிருக்காருன்றதெல்லாம் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். ஸோ அவருடைய வந்து ஒரு சிஷ்யனாக இருந்து அது அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை சினிமா இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ரஜினி சாரோட வழியில் ஃபாலோ பண்ணின்னு போகக்கூடிய ராகவா லாரன்ஸ் இப்போ அவர் வந்து ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு இப்போ எல்லாருக்குமே இலவச திட்டங்கள், இலவச உதவிகள்லாம் செஞ்சுனுக்காருன்னும் போது அது கண்டிப்பாக நாமளும் வந்து பாராட்டுகள் தெரிவிச்சு தான் ஆகணும்.